Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 22-4-2024 சித்திரை 9 திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். பூமி விற்பது வாங்குவது போன்ற விஷயத்தில் கண்டிப்பாக இன்றையிலிருந்து ஈடுபடுவது சந்தோஷத்தை தரும். பணவரவில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி ஏற்படும். எதிர்பார்க்காத அதிர்ஷ்டம் காணப்படும். உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், கடல் கடந்த பயணங்கள் அனுகூலத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். கடல் கடந்த உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருப்பவர்கள் தீர்க்கமான முடிவுகளை எடுக்கக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். லாபம், சந்தோஷம் அனுகூலத்தை தரும். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் காணப்படும். எடுத்த காரியத்தில் சந்தோஷம் காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். உத்தியோகத்தில் இருந்த பாதிப்புகள் படிப்படியாக நிவர்த்தி காணப்படும். எதிர்பார்க்காத தனிப்பட்ட முறையில் இருந்த செல்வாக்கு கூடக்கூடிய அமைப்பு அனுகூலத்தை தரும். தனிப்பட்ட முறையில் இருந்த பாதிப்புகள் எல்லாம் நிவர்த்தி காணப்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு நோய் நொடிகளிலிருந்து ஒரு தீர்வு கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். லாபம், சந்தோஷம் அனுகூலத்தை தரும். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் காணப்படும். எது எடுத்தாலும் சந்தோஷ அமைப்புக்கு உண்டான உத்தரவாதம் காணப்படும். தொலைதூர பயணங்கள் அனுகூலத்தை தரும். குடும்பத்தாருடன் சுற்றுலா செல்லக்கூடிய பிராப்தம் சிலருக்கு ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். பண விஷயத்தில் அதீத கவனமாக இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களுக்கு உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு போன்ற விஷயத்தில் நல்ல அனுகூலம் காணப்படும். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் காணப்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தைரியம் ஏற்படக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு. பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேரக்கூடிய முயற்சி வெற்றி திலகமாக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். மன அழுத்தம் தீரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு ஏற்படும். நிலம் வாங்குவது, வீடு வாங்குவது போன்ற விஷயங்கள் அனுகூலத்தை தரும். தொலை தூரத்திலிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம் மிகப்பெரிய ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தி தரும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஏற்றங்கள் காணப்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். செல்வாக்கு உயரக்கூடிய அற்புதமான அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் தீர்வதற்குண்டான சாத்தியக்கூறுகள் அனுகூலத்தை தரும். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத நல்ல விஷயத்திற்கு உங்களை கொண்டு செல்லக்கூடிய அமைப்பு லாபத்தினுடைய அமைப்பாக காணப்படும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் அனுகூலத்தை தரும். சுபகாரிய தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். துலா ராசிக்காரர்களுக்கு சுபவிரயத்திற்குண்டான அமைப்பு. புது கடன் பற்றாலும் அது சந்தோஷ கடனான அமைப்பு. உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், உறவினர்களை பார்க்கக்கூடிய பயணம், தெய்வ மார்க்க பயணங்களெல்லாம் அனுகூலத்தை தரும். எடுக்க எடுக்க தேவையில்லாத பாதிப்புகள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்த இழுபறியான நிலைமைகள் படிப்படியாக மாறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்திலிருந்து சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. அசையாம பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். உத்தியோக நிமித்தமாக இன்கிரிமெண்ட் போன்ற பாதிப்புகளிலிருந்து நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு காணப்படும். ப்ரமோஷன் அமைப்பு கண்டிப்பாக நீங்கள் தட்டுங்கள், அந்த கதவு திறக்கப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றம், நல்ல செய்தி வரக்கூடிய அமைப்பு. உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பு. பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் கூடாது. பிள்ளைகளுக்காக செலவுகள் காணப்பட்டாலும் அது சந்தோஷ செலவுகளாக எடுத்துக்கொள்ளக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்றம் அனுகூலங்கள் காணப்படும். விரைவிலே நல்ல செய்தி வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் மனதில் தெளிவுபடுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். தான் உண்டு தன் வேலை என்று சுருங்கிக் கொள்வது நன்மை. வார்த்தைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது தேவையில்லாத குழப்பத்தை தரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் அடக்கி வாசிப்பது நன்மை. யதார்த்தமாக யாரிடத்தில் ஏதாவது சொல்ல போய் தேவையில்லாத உங்கள் விஷயத்தில் பெரிய சிக்கல் ஏற்படுத்திவிடும். குடும்பமாகட்டும், வெளிவட்டாரமாகட்டும், தொழிலாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், அடக்கி வாசிப்பது ஆனந்தம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தேக ஆரோக்கியம், வண்டி வாகனத்தில் அதீத கவனமாக இருப்பது முக்கியம். குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் சிலரால் ஏற்படும். அதை பெரிதுபடுத்தி மாட்டிக்கொள்ளாதீர்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அடக்கி வாசிப்பது நன்மை. படிப்படியாக எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படும். பிள்ளைகளுடைய தேகாரோக்கியம், பிள்ளைகளுடைய படிப்பு, பிள்ளைகள் வண்டி வாகனத்தில் அதீத கவனமாக இருப்பது இன்றைய நாளுக்கு முக்கியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். மீன ராசிக்காரர்கள் குடும்ப விஷயத்தில் மட்டும் அதிக கவனம். ஏற்கனவே ஏழரை சனியில் இருக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் மற்றபடி வார்த்தையில் தேவையில்லாத குழப்பங்கள் இருந்தால் போதும். படிப்படியாக உத்தியோகம் மற்ற விஷயங்கள் அனுகூலத்தை தரும். உத்தியோகத்தில் ஏதாவது மாற்றங்களை எதிர்பார்த்திருந்தால் அதை உடனடியாக செய்து கொள்வது நன்மை. பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஆனந்தத்தை தரும், பேரானந்தத்தை தரும். அதேபோல் மற்ற விஷயங்களில் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய விஷயத்தில் குடும்பத்தாருடன் கலந்து ஆலோசிக்காமல் செய்வது தேவையில்லாத குழப்பத்தை தரும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.